திருச்சியில் நடந்த சோகம் சாலை விபத்தில் தலை நசுங்கி பெண் பரிதாப பலி. திருச்சி மாவட்டம் கரூர் பைபாஸ் ரோடு விடியவெள்ளி சிறப்பு பள்ளி முன்பு சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு கரூர் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியும் அதே சாலையில் சென்ற இருசக்கர வாகனம் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து சென்ற பெண் நிலை தடுமாறி சாலையில் விழுந்தபோது டிப்பர் லாரி அந்த பெண்ணின் தலையில் ஏறியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இருசக்கர வாகனம் ஓட்டிய கணவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே இதுகுறித்து கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடம் வந்த போலீசார் காயமடைந்த கணவரை சிகிச்சைக்காகவும் தலை நசுங்கி இறந்த பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தவர் திருச்சி உறையூர் வாலாஜா ரோடு பகுதியைச் சேர்ந்த நௌஷாத் என்பதும் தலை நசுங்கி இறந்த பெண் அவரது மனைவி மஹபூப் பிஃபி என்பதும் தெரியவந்தது. மேலும் இந்த விபத்து குறித்து தொடர்பாக வடக்கு போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.